அன்புமிக்கவர்களே, இன்று மகிழ்ச்சியோடு ஒரு குழந்தையின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. ஆம், திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். நமது வாழ்வின் பாதை அமைக்க, வாழ்வின் பாதை அமைக்க திருமுழுக்கு யோவான் இன்று நமக்கு கற்றுத் தருகிறார். ஒரு வழி பயணத்திலே எத்தனையோ கரடு முரடான பாதைகள் இருந்தாலும் மனிதனின் இலக்கு தெளிவாக இருந்தால் நிச்சயம் அவனது வாழ்க்கையிலே பாதை அமைந்து விடுகிறது. ஆ திருமுழுக்கு யோவான் நமது வாழ்க்கையில் இருக்கின்ற கரடு முரடான பாதைகளை கடந்து வாழ்க்கையின் லட்சிய பாதை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று தனது பிறப்பால் இன்று அறிவுறுத்துகிறார். வாங்க, அவரது பிறப்பு விழா நமக்கு உண்மையை கற்றுத் தருகிறது. வார்த்தையோடு ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்புமிக்கவர்களே, வாழ்வின் பாதை அமைக்க மலடி என்று அழைக்கப்பட்ட எலிசபெத் அம்மாளுக்கு கடவுளின் கருணை கண் நோக்கப்பட்டு அவரது உதிரத்தில் இந்த திருமுழுக்கு யோவான் உதித்தெழுகிறார். பொதுவாகவே நமது திரு அவை மூன்று பெயர்களை பிறந்த நாளை அழகாக கொண்டாடுகிறது. ஒன்று கிறிஸ்து இயேசுவின் பிறந்த நாள், இரண்டாவது அன்னை மரியாளின் பிறந்த நாள், மூன்றாவது திருமுழுக்கு யோவானின் பிறந்த நாள். ஒவ்வொரு புனிதர்களின் இறப்பு தினத்தையே அவர்களது புனித தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இங்கு இந்த மூவரின் பிறப்பு நாளை தான் சிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். ஆமாங்க, பிறப்பு விழா என்பது அடிப்படையில் வாழ்வின் நோக்கத்தையும் வாழ்வின் அர்த்தத்தையும் புதுப்பித்துக் கொள்ளும் விழா என்பார்கள். ஒரு மனிதனின் மகிழ்ச்சி அவன் எந்த அளவிற்கு தன் வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டு முழுமையாக வாழ்வை ஒரு இலக்கை நோக்கி செலுத்துகிறான் என்பதை பொறுத்துதான் அவனது வாழ்க்கை அமைந்து விடுகிறது. ஒரு கல்லறையில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்ததாம். அது என்னவென்றால், இதோ இங்கு உறங்குகின்ற மனிதன் தான் எதற்காக இந்த உலகத்திற்குள் வந்தோம் என்று தெரியாமலே இவ்வுலக விட்டு வெளியேறிய மனிதன் என்று எழுதப்பட்டிருந்தது. எதற்காக வந்தோம் என்று தெரியாமலே இந்த உலகை விட்டு வெளியேறி விட்டான் என்று அந்த கல்லறையில் எழுதி வைத்தார் இருந்தார்களா? ஆம், எதற்காக இந்த மண்ணுலகில் நாம் உதித்தோம், நமது இலக்கு என்ன, நமது வாழ்க்கையின் பாதை எப்படி அமைத்துக் கொள்வது என்று திருமுழுக்கு யோவான் தனது பிறப்பால் நமக்கு அறிவுறுத்துகிறார். இவர் பிறந்த நாள் என்ன நிகழ்ந்தது என்று பார்க்கின்ற பொழுது, தனது பிறப்பால் இவர் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தார். லூக்கா ஒன்னு நாற்பத்தி ஒன்னு சொல்லுகிறது, மெசியாவின் வருகை பற்றி முன்னறித்தவர்.
மெசியாவை மீட்பராக ஏற்றுக்கொள்ள மக்களை தயார்படுத்தினார் என்று லூக்கா மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு சொல்லுகிறது. மேலும் இயேசு கிறிஸ்துவால் இவர் புகழப்படுகிறார். எப்படி என்றால், பெண்களிடம் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானுக்கு மேலான எவரும் தோன்றவில்லை என்று போற்றப்பட்டார். மத்தேயு பதினொன்னு பதினொன்னு சொல்லுகிறது. அந்த அளவுக்கு தனது வாழ்வின் மையத்தையும் வாழ்வின் யதார்த்த உண்மைகளையும் இவர் வைத்திருந்தார். அன்பார்ந்தவர்களே, இந்த வாழ்க்கை அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது எப்படியும் வாழலாம், எங்கேயும் வாழலாம், எதற்காகவும் வாழலாம் என்றெல்லாம் சொல்ல நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இப்படித்தான் வாழ வேண்டும் என்று லட்சியம் இருக்கும் போது தான் இம்மண்ணில் பிறந்ததற்கு அர்த்தம் இருக்கிறது என்ற உண்மையை வாழ்க்கையின் பாதையை அமைத்துக் கொள்ள திருமுழுக்கு யோவான் பிறப்பு விழா உணர்த்துகிறது. ஆமாங்க, மீட்பருக்கு வழியை ஆயத்தம் செய்து மக்களை அவரிடம் கொண்டு வருவது தன்னுடைய லட்சியமாக கொண்டு வாழ்ந்தவர் தான் இந்த திருமுழுக்கு யோவான். வெட்டுக்கிளியையும் தா காட்டு தேனையும் உண்டு, இதோ இவரை பின்பற்றுங்கள், இதோ மரத்தின் அடியில் கோடாரி வைத்தாயிற்று, மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள் என்று ஒவ்வொரு முறையும் அறிக்கையிட்டு கொண்டிருந்தார். அன்னை தெரசா குருக்களுக்கும் ஆயர்களுக்கும் உரையாற்றுகின்ற பொழுது இவ்வாறு கூறினார்களா, எங்களுக்கு இயேசுவை கொடுங்கள், இயேசுவை மட்டுமே கொடுங்கள், எப்போதும் இயேசுவை கொடுங்கள் என்று கூறினாரா. இன்று இயேசுவை நாம் கொடுக்க வேண்டும். அதனால் தான் யோவான் ஒன்னு முப்பத்தி ஆறில் அழகாக சொல்லப்படுகிறது, இதோ கடவுளுடைய செம்மறி, இவரை பின்பற்றுங்கள் என்று திருமுழுக்கு யோவான் முன்னறிவிக்கிறார். எனவே நமது வாழ்க்கையிலே அவரை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றால், இயேசுவை அறிக்கையிட வேண்டும் என்றால், அவரது அன்பு நிலையும் அவரது இரக்க குணத்தையும் அவரது பரிவிரக்கத்தையும் ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக அவரது கட்டளையிட்ட பாதையில் நமது வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உணர்த்தப்படுகிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்வது ஒரு முறை. அந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்கு பயனுள்ள விதத்தில் அமைத்து கடவுளுக்கு என்றுமே சாட்சிகளாக வாழ்ந்துவிட வேண்டும். அதனால் தான் திருமுழுக்கு யோவான் அழகாக இன்று நமக்கு முன்னறிவிக்கின்றார். அவரது பிறப்பிழாவை நமக்கு உணர்த்துகிறது. வாழ்வின் பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள், அதில் ஒரு லட்சியத்தோடு எதற்காக இந்த மண்ணுலகில் இறைவனால் நான் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து குடும்பங்களுக்கிடையே அன்பு உறவையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தி கடவுளை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். இறையரசு என்றென்றும் நம்மோடு. அவரது பிறப்பு உணர்த்து உண்மையை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, திருமுழுக்கு யோவான் எவ்வாறு உம்மை முன்னறிவித்து பிறரோடு உமது பாதை முழுமையாக செம்மைப்படுத்தி உமக்கான பாதையை அவர் வழிகாட்டினாரோ, நாங்களும் எங்களது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பிறருக்கு வாழ்வு கொடுப்பவர்களாக எங்கள் வாழ்க்கை பாதையை நாங்கள் அமைத்துக் கொள்ள எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. Praise the Lord.